திரைப்பட பாடல்களிட்டுள்ள அவர் பங்கேற்றிருக்கிற என்னுடைய மதிப்புமிக்க அனைவருக்கும் அருகிலே நிறைத்து அமர்ந்திருக்கிற என் உயிருக்கினிய உறவுகள் செய்தியின் தோதுவர்களாக இருக்கிற ஊடக உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கம் படத்தின் தயாரிப்பாளர் அன்பிற்கினிய அர்ஜுனன் அவர்கள் ஒரு மனநல மருத்துவர் இங்கே நம்ம ஒருவரை சந்தித்தால் நல்லா இருக்கீங்களா உடல்நிலை எப்படி இருக்கிறது என்றுதான் விசாரிக்கிறோம்னா மனநிலை எப்படி இருக்கிறது என்று யாரும் கேட்பதில்லை எவ்வளவு பணம் இருந்தாலும் மனம் சரியாகதில்லை என்றால் அது பயனற்று போகும் அதனால் மருத்துவத்திலே மிக மகத்தான மருத்துவம் மனநல மருத்துவம்தான் என்பதை பாதிப்பு தான் தெரியும் அந்த மனநலத்தை சரி செய்கிற மருத்துவர் இங்கே மருத்துவம் ஒரு மகத்தான சேவை என்பதை மறந்து மிக அதிகமாக லாபம் குவிக்கிற ஒரு தொழிலாக மாறியிருப்பது ஒரு கொடுமை அதை கடந்து எல்லோரும் குறிப்பிட்டது போல ராஜபாலயத்தில் அவர் பிறந்த ஊரிலேயே இருந்து தன் மண்ணின் மக்களுக்காக தன் கல்வி பயன்பட வேண்டும் என்று படத்தை பெரிது பண்ணாமல் மக்களின் மனத்தை நலப்படுத்துகிற சேவை செய்து கொண்டிருக்கிற ஒரு மகத்தான மருத்துவர் தான் நம்முடைய தயாரிப்பாளர் அர்ஜுனன் அவர்கள் அவர் இந்த படத்தை தயாரிப்பது பெரிய மகிழ்ச்சி என்னுடைய தம்பி அஜயன் பாலா ஒரு மனிதர் சிலரை சந்தித்திருப்பார் சிலரை சந்தித்திருக்க மாட்டார் ஆனால் என் தம்பி அஜய் திரையுலகில் இருக்கிற எல்லா சிறந்த படைப்பாளர்களும் எல்லா சிறந்த மனிதர்களையும் சந்தித்திருப்பார் கேரளா போன்ற மாநிலங்களில் முதலில் எழுத்தாளர்களுக்கு தான் மதிப்பு இருக்கும் இங்கே வாசகன் நாயர் டி தாமோதரன் போன்றவர்கள் அவர்கள் எழுத்தை படித்து அந்த கதையை வாங்கிக் கொண்டு பிறகுதான் இயக்குனர் கதாநாயகன் தேர்வு இங்கே அப்படி இல்லை அதே ஒரு சிறந்த எழுத்தாளன் அவருடைய எழுத்தை எவ்வளவு பேர் படித்திருப்பார்கள் என்று தெரியாது அப்படி ஒரு கலைஞன் அவன் அவனெல்லாம் பங்கேற்றிருக்கிறது எனக்கு ரொம்ப பெருமை புதிதாக அறிமுகமாக இருக்கிற தம்பி ஸ்ரீராம் கார்த்திக் கிரிஷா அந்த கிரிஸா குரூப் அவங்கெல்லாம் அவங்க படம் நான் பார்த்துருக்கேன் ரொம்ப அருமையாக நடிப்பாங்க அவங்க எல்லோரும் சேர்ந்து இந்த படத்தை படைத்திருப்பது ரொம்ப மகிழ்ச்சி அதுக்கப்புறம் இங்கே நிகழ்வில் பங்கேற்றிருக்கிற அண்ணன் ஆர் வி உதயகுமார் என் தம்பி ஏ எல் விஜய் நிறைய பேர் பெருமை மிக்க கலைஞர்கள் எல்லாம் இருக்கிறாங்க அதில் என் தம்பி மீரா கதிரவன் அவனுக்கு ஒரு படம் எடுத்திருந்தான் வெளியீட்டுக்கு காத்திருக்கிறது இந்த நிலத்தை இதுவரை யாரும் பதிவு செய்யாத ஒரு காதல் கதையை பதிவு செய்திருக்கிறான் அது விரைவில் வர இருக்கிறது அதுக்கப்புறம் நம்மளுடைய பெருமதிப்பிற்குரிய காவல்துறை உயர் அதிகாரி தினகரன் அவர்கள் அவருடைய உடல் ஒழுங்கை போல அவர் பேச்சும் அவர் அழகாக ஒழுங்காக அமைந்திருந்தது ஏன்னா அவர் சட்டம் ஒழுங்கு இல்லையா அதனால் எல்லாமே ஒழுங்காக இருக்கிறது இவ்வளவு நேரம் அவருடைய நேரத்தை நம்மோடு செலவிட்டிருப்பது என்னுடைய நேரத்தை செலவிட விடுங்கள் ஏன்னால் இது என்னுடைய பேரன்பு திரை திரையுலகங்கிறது என்னுடைய பேரன்பு இப்போ நான் செய்துக்கிட்டு இருக்கிறது இது ஒரு வம்பு அது செய்துக்கிட்டு இருக்கிறேன் இந்த வேலையை இப்போ எல்லாத்துக்குமே தான் எங்கள் அப்பா கங்கை அவங்க தான் இங்கே மிகுந்த பெருமைக்குரியவர்கள் சில இதை எங்கள் அப்பாவை வந்து நம்ப முடியாத ஒரு ஆளுமைன்னு இருக்கும் இவராது அப்படின்னு கேட்பாங்கல்ல அப்படிப்பட்ட அளவுக்கு நீங்கள் வாழ்வை மாயம்னு ஒரு திரைப்படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கு எங்கள் இசையமைப்பாளர் பேரை மட்டும் பார்க்காம நீங்க பாத்தீங்கன்னா இவர் தான் இசையமைச்சிருப்பாருன்னு இந்த திரையரங்குல யாரும் சொல்ல மாட்டீங்க மிகச்சிறந்த இசையை வந்து வழங்கியிருப்பாங்க அது அந்த இசையை வந்து அந்த பாடலை வந்து நாங்கள் படிக்கும்போது என்னுடைய நண்பர்கள்லாம் அந்த பாட்டு போட்டியில பாடுவாங்க வந்து நம் அந்த பாட்டெல்லாம் பாடினா நினச்சி பார்க்க முடியாது அந்த நீலவாத உடையில் அந்த பாட்டெல்லாம் ஒரு தத்துவம் வாழ்க்கை தத்துவம் இணைவுல உச்சக்கட்ட காட்சியில பாட்டை போட்டு உட்கார வைக்க முடியும்னு ஒரு விஷயம் பலர் நிறுத்திருக்காருன்னா யாராவது சொல்லுங்க கிளம்பு சண்டை தானே எடுப்பீங்க சண்டைதானே எடுப்பீங்க நீங்க அது கமல்ஹாசன் மாதிரி ஒரு நடிகரை வச்சுக்கிட்டு மரண படுகையில் படுத்துருக்கிற ஒருத்தனை வச்சு பாட்டை போட்டு படத்தை உட்கார வச்சிட முடியுமா அது எங்க அபாவடம் முடியும்னு காய்ச்சி பார்க்கணும் அதெல்லாம் பெரிய பெரிய சாதனை தான் எல்லாரும் உச்சக்கட்ட கட்ட வந்துருச்சு அப்ப ரெண்டாவது இருந்து சண்டை ஆரம்பிச்சு அப்படி போய் அப்படி போய் பரபர பார்க்கணும் அடுத்துக்கிட்டு கையில ஒரு பாப்பேஜ் வாழ்வே மாயம் நடனும் விடுமீறந்தான் உச்சை காய்ச்சி அய்யையே அதோட கதம் அப்படி இருக்கும் படம் நீங்க வேணா எனக்காக தொலைக்காட்சியில போட்டா தவறாம பாருங்க அப்ப யாரு கங்கை மரன்னு உங்களுக்கு தெரியும் சில பாடல்கள் எல்லாம் எழுதியிருப்பாங்க நீங்க இதெல்லாம் தன்னாரசியில் எழுதியிருப்பாரு இதெல்லாம் புலமைப்பை அதுக்கு மேல ஒரு அப்பா எழுதிப்பாங்க எங்க அப்ப எங்க மர அப்படியே எழுதிப்பாரு எனக்கு இல்ல இல்லை இந்த காதலன்றியா ரொம்ப சும்மா பேரு பாவலர் வரதராசன்னு போட்டாங்க பெரிய ஒரு பேரை ஆனா எழுந்ததுங்க அப்பாங்க சின்ன சின்ன சந்தங்கள்ல அப்படி மடக்கு எழுதக்கூடிய புதுராக வரும் அதி சந்தன மல்லிகை வாசம் வரும் என்ன சந்தன மல்லிகை வாசம் அதுல வரும் அப்படின்னா கேர்ற அந்த பாட்ட கேட்டா வரும்ட நீங்க இப்ப அப்போதைக்கு வந்து அப்போதைக்கு வந்து இந்த ஒரு ரசிக்கத்தக்க எல்லாரும் ஈர்க்கத்தக்க பாடல்கள் பாடி இந்த மெல்லிசை எழுத முடியும் கவிதைத்தனமாவும் எழுத முடியும் அந்த பகல் நிலைவு படத்துல பூமாலையே இல்ல தோல் சேரவ நீங்க இளையராஜாங்கிற ஒருத்தரை அப்புறம் ஒருத்தர பேசி வருவோம் அந்த பாட்டை கேட்டீங்கன்னா அந்த எழுதுனதுல அவ்வளவு கவிதை தனம் இருக்கும் அந்த மாதிரி பாடல்களை எல்லாம் வந்து இவர் தான் எழுதியிருப்பாரா அப்படின்னு நினைப்பீங்க நீங்க அப்படிப்பட்ட ஒரு படைப்பாளி நீங்க கரகாட்டக்காரன் அங்கே வர கரகாட்டக்காரன் படம் ஏற நம்ம நடிகர் நடிச்சு பார்த்தா ஒரு வருஷம் ஓடுது ஒரு படம் அப்படின்னா எப்படி பாருங்க அப்படிப்பட்ட ஒரு படைப்பாளி நம்ம கூட வந்து அமர்ந்திருக்கிறாங்கன்னா அது முத முதல்ல நாங்கள் எல்லாம் பயணங்கள் முடிவதில்லை நினைக்கிறேன் அதில் வந்து அப்புறம் வாய்ப்பு கேட்டு வர்றது இடத்துல இவர் கங்கை அந்த சொல்றாங்க கூட்டிட்டு வந்து அறிமுகப்படுத்துவாங்க பெரிய சாதனைகளை செய்த மேதைகள் நம்மோடு சாதாரணமாக உட்கார்ந்து இருக்கிறார்கள்ங்கிறதுனாலே அதாவது தாய்ப்பாலும் தண்ணீரும் மலிவாக கிடைக்கிறதுனாலே மனிதன் அதை மதிக்கிறது இல்லை பூமி தனக்கு காலுக்கு கீழே மிதிப்படுறதுனாலே இந்த மனுஷப்பை அதை மதிக்கிறது இல்லைங்கிற மாதிரி நம்ம இருக்கையில் உட்கார்ந்து இருந்ததுனாலே இந்த மகத்தான கலைஞர்களின் மதிப்பு நமக்கு தெரியறதில்ல அதான் இங்கே இருக்கிற சிக்கன் மாபெரும் மேதைகள் படைப்பாளிகள் நம்மோடு வாழ்ந்துட்டு இருக்காங்க அதில் ஒருவர் என்னுடைய அப்பா அது தங்கையமரன் அவர்கள் அண்ணா ஆர்வி உதயகுமார் அவருடைய படங்கள் எல்லாம் நீங்கள் கிழக்கு வாசல் பொன்னுமணி சின்னக்கவுன்று எஜமான் படங்கள்லாம் பார்த்தா திரையில் ஒரு கவிதை தான் திரையில் ஒரு கவிதை இதுல வந்து பொன்னுமணில அன்ப சுமந்து சுமந்து மொத்த பாட்ட படத்தையும் அந்த ரெண்டு ரெண்டு நிமிஷம் பாடல்ல கொண்டு வந்திருப்பாங்க அப்பா இளையராஜாவும் அந்த அரு உதயகுமாரும் அவ்வளவு பெரிய படைப்பாளிகள் என் தம்பி பேரரசுலாம் வணிகத்தை குவிச்சு கொடுத்த ஒரு ஒரு படைப்பாளி எல்லாரும் எல்லா மேதைகளும் இங்கே இருக்கிறாங்க அந்த விழாவிலே எனக்கு மகிழ்ச்சியும் நிகழ்ச்சியுமா இருக்கிற ஒரு பெரியது என்னுடைய தாய் ரொம்ப நாளாக நானும் என்னுடைய கையிலும் எங்கள் அம்மாவை தேடிக்கிட்டு இருக்கான் அவங்களுக்கு பொங்கலுக்கு எடுத்த புடவை இன்னும் அப்படியே இருக்குது அம்மாவை காணாம காணும் எந்த பயலத்தை கேட்டாலும் அம்மா இங்கே இருக்காங்க இதெல்லாம் இந்த பயலுக்கு தெரிஞ்சிருக்கு இன்னும் சொல்லவே இல்லை இன்றைக்கி வந்து எங்கள் அம்மாவை இந்த விழாவில் தேடி கண்டுபிடித்து எனக்கு கொடுத்த இந்த நிகழ்ச்சியாளர்கள் குறிப்பாக அஜய்க்கு என்னுடைய அன்பும் நன்றியும் என்னுடைய தாய் அகிலா என்னுடைய அப்பா சோபமகேந்திரா பாலுமகேந்திராவை சொல்லணும்னா உலகம் எவ்வளோ நாளும் புகழும் நானும் என் தலைவன் தமிழில் பேசி கொண்டிருக்கும் போது திரைத்துறை பற்றிய பேச்சு வந்தது அப்ப அந்த நேரத்துல போர் சூழல் தான் போர் தான் ஆனாலும் அவன் தன்னுடைய இனத்தின் பண்பான கலையை போற்றுவது கலைஞர்களை போற்றுவது விருந்து போற்று விருந்து உபசரிப்பது அதுல சின்ன குறையும் இல்லை இப்ப நாங்க மரண வீட்டிலேயே வந்தாலும் காபி குடிப்போம் வந்து தேனியர் கொடுப்போம் குடிச்சுட்டு போகும்போது சாப்பிட்டு போவோம் தான் சொல்லுவோம் சாவுக்கு வந்தவனே சாப்பிட்டு போகணும்னு சொல்லி பரம்பரை நாங்கள் அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது திரைத்துறை பற்றி பேச்சு வரும்போது எல்லா படைப்பாளிகளையும் பேச்சுக்கங்கும் போது என்ன கேட்குறாங்க தான் கதை வசனம் எழுதி படம் எடுக்கிறீங்க ஏன் வாதுமைங்கிற மாதிரி உங்களால் எடுக்க முடியல அப்படின்னு கேட்குறாங்க ஏன்னா ஏன்னா வந்து அவர் படத்துல நீங்க பார்த்தீங்கன்னா தேவையற்ற ஒரு ஒரு உரையாடல் ஒரு காட்சி ஒரு பதிவு எதுவுமே இருக்காது அப்படி ஒரு ஒரு படைப்பாளி அவர் ரொம்ப பேசிகிட்டே இருந்தார் இப்போ பக்கத்துலேருந்து எங்கள் அண்ணன் போட்டம் வந்து நீ கண்டு கதை அது ஊர் பாசம் ஊர் பாசத்தில் புகழறாங்க தான் கண்டு கதைன்னு சொல்கிறாங்க அப்படி ஒரு படைப்பாளி எப்படியாவது அந்த நாட்டுக்கு தண்ணேன் என் அப்பாவை கொண்டு போயிடணுன்ட்டு பெருமுயற்சி எடுத்தார் நான் வந்து எங்கள் அப்பா கிட்ட பேசினேன் எனக்கு கடவுள் சீட்டு இல்லையடாரு இந்த அம்மாவை எப்படிடா கூட்டிகிட்டு போகிறேன் நான் உன்னை படகால் அனுப்பிடுறேன் அதுக்கு தான் ஏற்பாடு பண்ணேன் இப்போ சொல்லலாமில்ல ஒன்றும் இல்லை பழக அனுப்பிடுறேன் அம்மாவை என்னடா நான் செய்யுறது நீ அம்மாவை கூட்டிட்டு போ அப்படின்னு நான் சொன்னேன் நான் நான் பத்திரமா வச்சுக்கிறேன் அவரை மட்டும் எனக்கு அனுப்பிடு அப்படின்னு நான் பெரும் முயற்சி எடுத்தேன் அது சரியாக வருது அப்படிப்பட்ட ஒரு படைப்பாளி நீங்கள் அறிஞ்சிக்கிறோமோ தமிழ் திரையுலகில் இந்த தென்னிந்திய திரையுலகில் உலகில் தலை சிறந்த படைப்பாளிகள் எடுத்திங்கன்னா பரதன் மணிரத்னம் ஏ மகேந்திரன் இப்படிப்பட்ட படைப்பாளிகள்லாம் எடுத்திங்கன்னா எல்லா படைப்பாளிகளின் முதல் ஒளிப்பதிவாளர் என்னுடைய அப்பா பாலமகேந்திரா தான் அவர்கிட்ட இருந்துதான் இவங்க எப்படி உரையாடல் எழுதுவது எப்படி காட்சி வைப்பது நகர்த்துவது எந்த இடத்துல எப்படி காட்சி நகர்ந்தது எதுவுமே தெரியாது அது அவ்வளவு அழகாக அவர்கிட்ட இருந்து கத்திருப்பாங்க அதே மாதிரி இந்த எல்லா படைப்பாளிகளுக்கும் முதல் படத்துல இல்லை எல்லா படத்துக்கும் இசை வச்சது எங்கள் பா இளையராஜாவா அப்படி ஒரு இது இங்கே விழாவின் நாயகரை பற்றி நம்ம சொல்லணும் நாங்கள் வந்து இங்கே எல்லாரும் பேசிட்டாங்க நீங்கள் சிம்பனி செல்வன் கொடுத்து கொடுத்துருக்கிறீங்க அது ஒன்றும் அவருக்கு ஒன்றும் பெருமை இல்லை அவர் தனியாக ஒன்றும் சிம்பனி இசைக்க வேண்டியது இல்லை அவருடைய ஒவ்வொரு பாடல்களினுடைய இசை கோர்ப்புமே மொத்தமாகவே சிம்பனி தான் உங்களுக்கு ஐயன் இருந்தால் தளபதி படத்தில் வரல சுந்தரி கண்ணா சேதி அந்த பாட்டை நீங்கள் வரியில் எடுத்துட்டு அவர் இசை கோர்த்து அந்த இசையை தொடங்கி ஒவ்வொரு இடத்துலையும் தனியா தனியாக மூடி கேட்டிங்கன்னா அதுக்கு பேர் தான் சிம்பனி அதனால அவர் செல்வன் இல்லை நாங்க சொல்றோம் இசை ஞானியம் இல்ல அவர் இசை இறைவன் நகைச்சுவை படம் எடுத்து வருவீங்க அதுக்கு ஒரு விஷயம் பலர் சிலது இந்த திருள் படம் சொல்லுவாங்க அடிதடி படம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விஷயம் இதுக்கு இந்த படத்துக்கு இவர் தான் இசையை வச்சா சரியா இருக்கும் இந்த படத்துக்கு நீங்க எங்க அப்பா மணி ஒண்ணன் எடுக்கிற குவாக்குவா படத்துக்கும் எடுப்பாரு விடிஞ்சா கல்யாணத்துக்கும் செய் நூறாவது நாளுக்கும் சேம்பாரு அதே மாதிரி கோபுரங்கள் சாய் நிலைக்கும் சேம்பார் ரெண்டு மூலாம் ஒரே சேம்பாளர் நீங்க நம்ப மாட்டீங்க ஏ இறைவன் இறைவன் என்ன கேட்டாலும் கொடுப்பாரு அவர் நல்ல வந்தாலும் வாழ்த்துவாரு கெட்ட வந்தாலும் வாழ்த்துவாரு குழந்தைக்கும் வாழ்த்து பெரியவங்களுக்கும் வாழ்த்து எல்லாருக்கும் வாழ்த்து உயிரோடு இருப்பவனுக்கும் வாழ்த்து செத்தவனுக்கும் வாழ்த்து எல்லாருக்கும் வாழ்த்து அது ஒரு அது ஒரு அதனாலதான் அந்த இசை இறைவன் ஒன்று ஒன்றும் இல்லை ஒன்றும் சொல்றதுக்கு இல்லாது அவரை பொறுத்த வரைக்கும் நாங்கள் சின்ன பிள்ளைய படம் பார்க்க போகும்போது அப்போ நான் இந்த நான் வரவேற்பேன்னு நினைக்கிறேன் அந்த படத்துல பார்த்து பார்க்குறோம் அப்படி எங்கள் ஊரில் பார்க்கும்போது இசை இளையராஜாங்கும் போது மொத்த பேரும் கைதட்டுனா அன்னைக்கு தான் பார்த்த கதாநாயகனுக்கு விழாத கைதட்டு ஒரு இசையப்பாளர் பேருக்கு விழுந்துன்னா அந்த மாதிரி ஒரு பெயர் இசையமைப்பாளர் பேர் போடும்போது தமிழ் திரையுலகில் கரவுளி எழுந்தது என்றால் அது இந்த நாட்டில் வரலாறு இளையராஜா என்கிற ஒரு இசை மேதைக்கு தான் இருந்தது இளையராஜான்னு பேர்பட்டா கைது அதே கண்ணு அருவிகுமார் சொன்ன பேர்பட்டா யாரோ அமைப்போம் எடுத்தோன்னா கதாநாயகம் பேர் தான் போடுவாங்க ஆனா இளையராஜா இசையில் போடப்பட்டது அவர் வருகைக்கு பிறகுதான் அதை நான் உணர்ந்த தருணங்கள் நிறையா இருக்குது அதை நிறைய பேசியிருக்கேன் நேர குறைவாக இருக்கு ஆனால் ஒன்று ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன் எங்கள் அப்பா என்னுடைய அன்பு தம்பியும் கலைஞர்கள் இயக்கி எடுத்த படம் பூமணி ஒரு படம் அந்த படம் வந்து கோயம்பேடு ரோஹிணியில் திரையிட்டிருந்தாங்க நான் அப்போ கட்சி கட்சியெலாம் ஆரம்பிக்கலாம் இப்போ திரைத்துறையில் தான் இருக்கும் நாங்கள் எல்லாம் போய் நண்பர்களோட உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம் பார்த்துட்டு படம் ஓடுது அதில் அண்ணன் முரளி எங்கள் அப்பா மணிவண்ணன் இதெல்லாம் நடிச்சிருந்தாங்க தேவையானிலாம் நடிச்சிருந்தாங்க ஒளிப்பதிவுலாம் நல்லா இருந்தது இப்போ படம் வந்து படம் போயிட்டு இருக்கு காட்சியெல்லாம் போயிட்டுருக்கு அதில் முரளி என்னை வந்து தேவையான திருமணம் செஞ்சுட்டு ஒரு இதில் அவங்களுக்குள்ள சின்ன பிரச்சனை இப்போ வண்டியில் கூட்டிகிட்டு வர்ற மாதிரி வண்டியில் வண்டியில் காட்சி பதிவாகிறது எப்படி இருக்குது அப்படின்னா பெரிய ஆடம்பரமான பின்புட மாற்றங்கள் இல்லை நடன அசைவுகள் இல்லை ஒன்றும் இல்லை வண்டி ஒரு வண்டி மா வண்டியில் உட்கார வச்சுட்டு கதாநாயகம் உட்கார வச்சுட்டு கதாநாயகே பாட்டு பாடிட்டு வர அந்த பாட்டு அந்த பாட்டு அழகான மாடத்திலே வந்த கிளீ இரண்டு பாடி வரும் சொந்த கிளி ஒன்று சொந்த கிளி ஒன்று காத்து இருந்த சின்ன கிளி பட்டு கத்துதடி நேத்து வந்த வண்ண கிளி நெஞ்ச நெஞ்ச கொத்துதடி அடிமானே அடிமான தத்தடிக்கும்ி தாவுதடி வெளி நிழல் தேடும் கிளி இங்கே நிஜம் காணுமா எம்பாட்டு எம்பாட்டு நெஞ்சி நீக்கும் தாலாட்டு என் பாட்டு என் நெஞ்சி தாவி வரும் தேனூற்று கோம் பொழுது போகணும் எனக்கோ பொழப்ப பார்க்கணும் ஓம் பொழுது போகணும் இசையா துடைக்க முடியாத துன்பமும் இல்லைங்கிறான் எல்லா நோய்க்கும் ஒரு அருமருந்து இருக்குதுன்னா அது இசைதான் அந்த மருந்தை இந்த மண்ணுக்கு தந்த மகத்தான அப்பா இளையராஜா இந்த மருத்துவர் மருத்துவம்தான் தயாரித்த குணநல மருத்துவராக இருக்கிற எங்க அப்பா இளையராஜா இசைச்சிருப்பது மிகப்பெரிய இது சிறந்த படைப்பாடிகள் குறிப்பா என் தம்பி செலீனின் ஒளிப்பதிவு அது இன்னொரு தடவை பாகுமஹாப்பா போய் ஊட்டிய படம் எடுத்த மாதிரியே நான் உணர்ந்தேன் அவ்வளவு சிறப்பாக வந்திருக்குது இசை அது சொல்ல வேண்டியதில்லை பாடல்களை நல்லா அப்பா இசையமைப்பது பாருன்னு சொல்ல வேண்டியதில்லை அவருடைய பங்களிப்பு இன்னும் வந்து அதையன் பாலாவுடைய மகன் வந்து படம் எடுத்தாலும் அன்னைக்கு என்ன ரசனை தேவை இருக்கோ அதுக்கு இசையமைக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர் அப்படிப்பட்ட மேதைகள் எல்லாம் இணைந்து இந்த படத்தில் பங்காற்றியிருப்பது எனக்கு பெரிய மன நிறைவு தருது நம்பிக்கை தருது படம் மிகச்சிறந்த வெற்றியடையும் என்னுடைய உள்ளன்பு நிறைந்த வாழ்த்துக்கள் இங்கே பங்கேற்று எல்லோருக்கும் பங்கேற்றுக்கிற எல்லோருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும் பங்கேற்று பேசி சென்ற என்னுடைய தம்பி மிஸ்கின் அவர்களுக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும் இந்த படத்திலே பங்கேற்று உழைத்த பெயர் சொல்லப்படாத என்னுடைய அத்தனை கலைஞர்களுக்கும் என்னுடைய அன்பும் குறிப்பாக மக்கள் தொடர்பாளர் என் ஆர்வீரியவன் நிதிமுருகன் அவர்களுக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும் வாழ்த்துக்களும் தம்பி முனிஷ்தாந்த் அவர்களுக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும் இவ்வளவு நேரம் பொறுமையாக இந்த பாடல் வெளியீட்டு விழாவில் பங்கேற்று சிறப்பித்த என் உயிருக்கு மேலான என் உறவுகள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும் பொறுத்து கொண்டு திரையரங்கில் இருந்த கமலா திரையரங்க உரிமையாளர்களுக்கும் என்னுடைய அன்பும் நன்றி வணக்கம் வணக்கம்